மாமாவிடத்திலே என்ன பேசிக் கொண்டிருந்தீர்கள் அண்ணா?
தூது போகும்படி சொல்லி இருந்தோமா?
உங்க எண்ணத்தை சொல்லிக் கொண்டிருந்தீர்களா?
ஆமா
அண்ணா எண்ணத்தை கண்ணனிடம் சொன்ன, அண்ணாவோன் எண்ணத்தை கண்ணனிடம் சொன்ன, அண்ணவின் மாறிய பதின சமாதத்தை அண்ணாவோன் எண்ணத்தை கண்ணனிடம் சொன்ன. அண்ணா,
தம்பி அர்ஜுனா,
மாமாவை எதற்காக தூது செல்ல
என்னுடைய எண்ணங்களை அவரிடத்தில் சொன்னேன், அவருடைய எண்ணத்தை என்னிடத்தில் சொன்னார்.
அண்ணா? அன்றைய தினத்தில் ஐவருக்கு தேவையான அழகு திரு பாஞ்சாலியை அவமானம் செய்தாரு, மறந்து விட்டீர்கள் அண்ணா.
ஆமா,
அந்த நேரத்தில் சபதம் செய்தவங்க ஞாபகம் இல்லையா?
எனக்கு ஞாபகம் இல்லை தம்பி.
அந்த கண்டக கர்ணனை கண்டில் வசீராயாக, கண்டக கர்ணனை கண்டில் வசீராயாக, பஞ்சு போலாடிக்கொண்டு பதற வேண்டாம் அண்ணாலே. அண்ணா, சிவனை கோரி தவம் செய்து இந்த பாசுபதத்தை பெற்று வந்தேனே, ஞாபகம் இல்லை அண்ணா?
தம்பி அர்ஜுனா, ஆமா ஆமா தம்பி.
அந்த கர்ணனை என் பாசுபத கலையினாலே வெல்வேன் என்று சபதம் செய்தேன் அண்ணா.
யார் யாரு சாபம் வந்து எனக்கு என்னப்பா ஞாபகம் இருக்குது?
தூண்டுகோலாக விலகி வந்தானே அந்த கர்ணன், அவனை கொல்வேன் என்று சபதம் செய்தேன் அண்ணா.
கர்ணன் தம்பி, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், இனிமே என்ன நடக்கலாம் சொல்லுடா.
அப்படி இருந்தாலும் அந்த வஞ்சக துரியோனை பந்து போலாடிக்கொண்டு வஞ்சக துரியனை பஞ்சத்தில் விடலாமோ?
அப்படி இருந்தாலும்
துரியோனை அடிக்கொண்டு அஞ்ச வேண்டாம் அண்ணாவே. அண்ணா,
தம்பி அர்ஜுனா,
அந்த துரியோனை அவன் நாட்டையும் பஞ்சு போல் பரகடித்து விட்டு வருகின்றேன். சென்று வருகின்றேன் அண்ணா, நான் சென்று வருகின்றேன்.
தம்பி வேண்டாம் தம்பி அர்ஜுனா.
உக்கார் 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 உக்கார்.
ஓய் ஒரு ஒரு மைத்தூனா ஓயிரு சச்சானா ஓய்
ஒரு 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 மைத்தூனா போகிரு சச்சனா
சச்சானா
மறுவினைகள் பின்னால் வைராகியாய் முன்னால் ஒரு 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 அர்ஜுனா போகிரு சச்சனா.
போயரே சஞ்சானா.
அர்ஜுனா, என்னடா அம்மா தூரம் போயிருக்கிறப்பா?
மாமா
டேய் என்னடா இது?
மாமா
ஏன் உனக்கு இந்த கோபம்?
மாமா, நான் நிதத்திற்கு சென்று வருகின்றேன் மாமா.
என்ன நீ ஒருத்தனை போறன்றியா?
அந்த அஸ்தினாபுரத்தை சென்று காற்றிலே இரவு மத்தியானம் எப்படி பறக்கின்றதோ அதை போன்று பறக்கடித்து விட்டு வருகின்றேன், சென்று வருகின்றேன் மாமா.
டேய் டேய், இப்ப யார் சொல்ல தள்ளி போற?
அண்ணன்
தருமர் சொல் தள்ளாதே, தருதலையே துள்ளாதே, கர்வம் நீ கொல்லாதே, கேளீர் அந்த சொல்லை. ஒரு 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 அர்ஜுன், ஒரு ஒரு அர்ஜுனா போகிற சச்சனா. தந்தை இறந்த நாள் முதலாக தந்தையாற்றும் பணியும் தாயாற்றும் பணியும் அண்ணா தர்மராஜா உரைக்கும் வார்த்தை தட்டி நடக்காத நீங்கள் என்று ஆளுக்கொருவராக திசைக்கொருவராக ஆர்வரித்து கிளம்புகிறாயே.
ஆமா, நாங்கள் ஏய் ஆமாம்
தருமர் சொல்லை தள்ளி நடந்தால் உலகத்திலே உள்ளவர்கள் தருணை என உங்களை நினைப்பார்கள்.
ஆமாம்.
ஆதலால் வாடாங்க, இங்க வந்து கேளு விவகாரத்தை.
ஆதலால் மாமா, நீங்கள் போர் என்று சொல்லி எங்கள் சபதத்தை நினைவூட்டினீர்களே, அதனால் கோபம் வந்து விட்டது மாமா.
அதனால் நல்ல உன் கம்பீரத்தை பாராட்டுறேன், இப்படிதான் இருக்கணும். ஆனால் அண்ணன் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த சண்டைன்னு வரப்பார், உன் வீரத்தை பாராட்டு.
ஆமா, கோபம் மாமா.
அது எந்த நேரத்துல வரணும் அந்த கோபம்?
எந்த நேரத்தில்?
தூது நான் போய் வாரேன் துஜ கொடியை தாரேன். தூது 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 நான் போய் வாரேன் துஜ கொடியை தாரேன். தீது வர பாரேன், தீது தீது வர பாரேன், தீயவரோடு சேரேன்.
ஒரு ஒரு
ஒரு ஒரு ஒரு ஒரு ஒரு ஒரு அர்ஜுனா போகிரு சச்சானான்.
மாமா,
அண்ணா இடத்தில் பணிந்து கொள். அஸ்தினாபுரம் கச்சவி கொடியன் முன்னே தூதாக செல்லுகிறேன். உன் அண்ணா நினைக்கிற மாதிரி என் ராஜ்யத்தை கொடுக்க மாட்டான்.
ஆமா,
ஆனால் யுத்தம் தான் நடைபெற போகிறது என்று மனதிலே திடமோடு நினைத்துக்கொள்.
ஏ
அண்ணா என்னை மன்னித்து விடுங்கள் என்ற அண்ணா பாதத்தில் அன்னவரை வணங்கி செல்போம்.
மாமா, என் சபதம் நிறைவேற வேண்டும், நினைவில் கொள்ளுங்கள்.
அன்றாட காலையில் சொல்ற வேலையும் செஞ்சு வை, ஒழுங்கா நாங்க வரந்தேன்னு செய்யாத இருக்கிறிய.
ஆகட்டும் அண்ணா. மாமா அண்ணா, இந்த சிறிய செய்தபடி அடியே நீங்கள் மன்னிக்க வேண்டும் அண்ணா.
தம்பி அர்ஜுனா, தம்பி கோபம் என்பது இல்லாம இருந்தா அதுவே வாழ்க்கையில முன்னேறத்துக்கு வரலாம்.
ஆமாண்ணா.
இந்த கோபம் தான் எப்பவுமே உங்கள்கிட்ட ரொம்ப இருக்குது.
அண்ணா,
கோபம் இருக்கக்கூடாது.
குணம் இருக்கணும்.
குணம் இருக்க வேண்டும்.
கோவம் இல்லைனா கூட குணம் இருக்கணும்.
ஆமா,
கொடுக்கணும்னு எண்ணம் இருந்தால் போதுமா, கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, கொடுக்கலாம்பா அப்படின்னு ஒரு எண்ணங்கள் இருந்தால் போதும். அதே போல என்னோட வார்த்தை கேட்டு இன்னமும் பொறுத்துட்டு போயிட்டு கிரகத்தில் இரு.
ஏய் ஆகட்டும் அண்ணா.
கையிலாவி எதை தருள் கண்ணனை கையுனாமலை வந்தானை
ஓய்
உதயம் செய்தவானுவை ஐயமுண்ட
செவ்வா.
ஜெயம் ஜெயம். இன்னும் யாருடைய பெயரையும் கீர்த்தியும் செல்லுமே.